Hello guys, இன்னைக்கு ஒரு மிஸ்டீரியஸான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். 1950 காலகட்டத்தில் மெக்சிகோவில் சேர்ந்த டோனான் ஒரு விதமான ஐலாண்டில் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. அண்ட் அந்த ஐலாண்டோட நேம் தான் பொம்மைகளின் தீவு. இந்த நேம் எதனால வந்துச்சு அப்படின்னா, அவர் வாழ்ந்துட்டு வர வீட்டு பக்கத்தில் இருக்கிற நதியிலேயே ஒரு பெண்மணி இறந்து போகிறாங்க. இறந்து போன பெண்மணியோட ஆத்மா இவர் பின்னாடி வருதுன்னு உணர்ந்துக்கிட்ட அவர் ஒரு மரத்தில் ஒரு பொம்மையை மாட்டி விடுறாரு. இதனால அந்த பெண்ணோட ஆத்மா இவர் பின்னாடி வராதுன்னு சொல்லிக்கிட்டு நம்பினாரு. ஆனா அவர் நம்பின விதமா எதுவுமே நடக்கல. அதோட விளைவாதான் நாளாக நாளாக அந்த பெண்மணியோட கோபம் தான் அதிகரிச்சது. ஸோ இதனால அவர் அவர் வாழ்ந்துட்டு இருக்க ஐலண்ட் சுத்தியுமே பொம்மைகளை மரத்துல தொங்க விடுறாரு. இரவு நேரமானாலே இந்த பொம்மைகள் பேசுறது மாதிரியும் அழுகிறது மாதிரியும் நடக்கிறது மாதிரியும் எல்லாம் சத்தம் கேட்குமாம். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்ந்துட்டு இருக்க ஊர் மக்கள் வேறு தீவுக்கு போறாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அங்கே வாழ்ந்துட்டு இருக்க மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அங்கே இருக்கிற பொம்மைகள் எல்லாமே ரொம்ப அமானுஷமாக இருக்குது, அதுங்க பார்க்குற பார்வையும் கூட ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த கதையை பார்த்தீங்கன்னா மெக்சிகோல மக்கள் இப்போவுமே உண்மைன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ கைஸ், இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணதுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் போட்டுருங்க. Thank you.